இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் சஞ்சீவ் பல்யான் சாருக்கு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் அமைதியாக தான் இருந்தாங்க. சோஷியல் மீடியாவில் எந்த போஸ்ட்டையுமே அவங்க போடலை. கடைசியாக நடந்து முடிஞ்ச அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு அப்புறம் தமிழ் தலைவாஸ் டீம் எதையுமே ஷேர் பண்ணாமல் சைலண்ட்டாக தான் இருந்தாங்க. அந்த மேட்சோட ஃபுல் டைம் ஸ்கோரை கூட அவங்க போடலை. ஃபைனலி இப்போ ரொம்ப நாள் கழித்து நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வாயை திறந்துருக்காங்க. இந்த பிரச்சனையை பற்றி பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கூட்டி இந்த மாதிரி கபடி பற்றின வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ ஷார்ட்டாக பார்த்துடலாம். சஞ்சீவ் பல்யான் சார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நிறையவே தப்பான விஷயங்களை பேசியிருந்தார். மேனேஜ்மெண்ட் பற்றியும் நிறையவே தப்பான விஷயங்களை சொல்லியிருந்தார். அது எதுவுமே உண்மை கிடையாது. உண்மையை இப்போ நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஆரம்பத்திலிருந்தே டீமை செலக்ட் பண்ணுறது, பிளேயர்ஸை ட்ரெயின் பண்ணுறது, டீமோட ஸ்ட்ராட்டஜி, இப்படி எல்லா விஷயத்துலையுமே நாங்கள் சஞ்சீவ் பல்யான் சார்கிட்ட ஒட்டுமொத்த பொறுப்பையும் கொடுத்துட்டோம். அவருக்கு நாங்கள் முழு சுதந்திரத்தையும் கொடுத்துட்டோம். ஒரு கோச்சாக அவர்கிட்ட நாங்கள் எல்லா பொறுப்பையுமே கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் சொல்லியிருந்தாங்க. கான்ட்ராக்டுக்கு முன்னாடியே நாங்கள் என்ஒய்பி சைனிங்கை பற்றியும் ஆர்ஒய்பி பற்றியும் தெளிவாக அவர்கிட்ட பேசிட்டோம். டீமோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பற்றி ஆரம்பத்திலேயே அவர்கிட்ட நாங்கள் எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லிட்டோம். இந்த ஆப்ஷன்லேயும் சரி, இந்த ஒட்டுமொத்த சீசன்லேயும் சரி, சஞ்சீவ் பல்யான் சாருக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டையுமே நாங்கள் கொடுத்துருக்கோம். மேனேஜ்மெண்ட் சைடில் இருந்து கோச்சுக்கு பண்ண வேண்டிய எல்லா விஷயத்தையும் நாங்கள் கரெக்டாக பண்ணிட்டோம். இப்படி இருக்கிற சமயத்தில் மேனேஜ்மெண்ட் சைடில் இருக்கிறவங்க தான் டிசிஷன் எடுத்தாங்க, அனலிஸ்ட் தான் டிசிஷன் எடுத்தாங்கன்னு சொல்கிறது எல்லாமே சுத்தமான பொய். அது உண்மையே கிடையாது. நாங்கள் ஹெட் கோச் அப்படிங்கிற பொறுப்பை மதிக்கிறோம். அது பிளேயர்ஸை இன்ஸ்பயர் பண்ணும், டீமுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லா சமயத்துலேயுமே டீமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கோச்சாக டீமோட பர்ஃபார்மன்ஸையுமே அவங்களால நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். ஒரு டீமோட ஒட்டுமொத்த பொறுப்புமே ஒரு ஹெட் கோச் கிட்ட தான் இருக்குது. இதை நாங்கள் எப்போதுமே முழுமையாக நம்புவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இந்த சீசனில் ஒரு சில பிளேயர்ஸ் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் ஒரு டீமாக எங்களால் பர்ஃபார்ம் பண்ண முடியல, எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. சஞ்சீவ் பல்யான் சார் மேட்சஸ் அப்பவும் சரி, ப்ராக்டிஸ் செக்ஷன் அப்பவும் சரி, பிளேயர்ஸுக்கு தேவையான வழிகாட்டலை சரியாக கொடுக்கல, அவரோட கான்சன்ட்ரேஷன் இந்த டீம் மேலே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நிறையவே பிளேயர்ஸும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எப்போதும் போல் சஞ்சீவ் பல்யான் சார் கிட்ட இதை பற்றி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த பிரச்சனையுமே நாங்கள் சரி சரி பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் தமிழ் தலைவாஸ் டீம் இங்கே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் இருக்கிறப்ப சஞ்சீவ் பல்யான் சார் இந்த சீசனில் ஆரம்பத்தில் எந்த மேட்சஸுக்குமே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு வரல. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாத்தையுமே அவர் மிஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். சீசனோட கடைசி மேட்சுக்கு மட்டும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு வந்துட்டு இப்படி ஆதாரமே இல்லாத விஷயங்களெல்லாம் பேசுனது எங்களுக்கு ரொம்பவே ஏமாற்றத்தை அளிக்கு அப்படிங்கிற மாதிரி தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் இங்கே ஷேர் பண்ணியிருக்காங்க. சஞ்சீவ் பல்யான் சார் உண்மையாக ஒரு மேட்சுக்கோ ரெண்டு மேட்சுக்கோ தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்கு வந்திருந்தார். அதுக்கப்புறம் வேறு எந்த மேட்சுக்குமே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பக்கமே அவர் வரல. அவருக்கு பதிலாக சுரேஷ்குமார் சாரை தான் அனுப்பி விட்டுருந்தாங்க. இங்கேயுமே அவங்க அதுதான் சொல்கிறாங்க, சஞ்சீவ் பல்யான் சார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பக்கமே வரல. இப்படி இருக்கிறப்ப கடைசி மேட்சப்போ ஆதாரமே இல்லாத விஷயங்களெல்லாம் பேசுனது எங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
இந்த சீசன் எங்களால் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியல, எதிர்பார்ப்பை எங்களால் பூர்த்தி செய்ய முடியல. டீம் கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே நாங்கள் சாரி கேட்டுக்கிறோம். ரசிகர்கள் எங்களை மன்னிச்சிருங்க. அடுத்த சீசன் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஸ்ட்ராங்காக ஒரு பெஸ்ட்டான டீமாக நாங்கள் வருவோம். இப்போவே நாங்கள் அதுக்கு எல்லாத்துக்கும் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கண்டிப்பாக அடுத்த சீசன் நாங்கள் ரசிகர்களுக்கு ஒரு பெருமையை வாங்கி கொடுப்போம், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே பேசி நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் முடிச்சிருந்தாங்க. இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன? உண்மையாகவே தமிழ் தலைவாஸ் டீம் தான் தப்பு பண்ணியிருக்காங்களா, இல்லை சஞ்சீவ் பல்யான் சார் தான் தப்பு பண்ணியிருக்காரா? யார் மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிறத கீழே காம்பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பவன் ஷெராவத்தை பற்றியும் அர்ஜுன் தேஷ்வால் பற்றியும் அவங்க எதையுமே பேசலை. Full and full Sanjeev Baliyan சாரை பற்றி தான் அங்கே பேசியிருந்தாங்க. Thank you post போடுறப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வரைக்கும் நடந்தது நடந்து போச்சு, எங்கள் டீமுக்காக எங்கள் ஜெர்சியை போட்டு ப்ளே பண்ண எல்லா பிளேயர்ஸுக்கும் ரொம்ப நன்றி. ஸ்கோர் போர்டை விட நீங்கள் இந்த டீமுக்காக கொடுத்த பர்ஃபார்மன்ஸ் தான் எங்களுக்கு பெரிய விஷயமா தெரியுது, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரிலாம் அங்கே பேசியிருந்தாங்க. இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம், பவன் ஷெராவத்தோட ஃபோட்டோலாம் அங்கே இருக்குது. பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால் இப்படி எல்லா பிளேயர்ஸை வச்சு தான் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த thank you போஸ்ட்டை போட்டிருந்தாங்க. அலி ரேசா கலலி இதில் கிடையாது, அவர் டீம் கூட ஜாயின் பண்ணவே இல்லை. ஸோ அதனால் இல்லை. எல்லா பிளேயர்ஸோட ஃபோட்டோவையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் சஞ்சீவ் பல்யான் சாரோட ஃபோட்டோவை இங்கே போடலை, சுரேஷ்குமார் சாரோட ஃபோட்டோவையும் இங்கே போடலை. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த ரெண்டு பேத்தையும் தமிழ் தலைவாஸ் டீம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. தனியாக இவங்களுக்காக ஒரு thank you போஸ்ட்டை போட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கூடிய சீக்கிரத்தில் தமிழ் தலைவாஸ் டீம் சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன, இதை பற்றி கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.